பெற்றோருக்கு தெரிவிச்சிருக்கணுமா வேணாமா? அந்த பையன் வந்து வேலை வெட்டிக்கு போகாம அந்த பொண்ணை நடுத்தெருவுல நிப்பாட்டிடலாம். கல்யாணம் பண்ணி வச்ச கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க அந்த பெண்ணை பார்த்துருவீங்களா? கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த பெண் வீட்டார்களையும் தாக்குறாங்க. கதவை திறக்க முற்படும் போது கண்ணாடி உடைஞ்சு விழுந்துருது. திமுகவோட அமைச்சரா இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களோட மகளுக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுல, அப்ப பாலகிருஷ்ணன் எங்க போயிருந்தீங்க? கம்யூனிஸ்ட் கட்சியோட தலைவர் பாலகிருஷ்ணன் எங்க போயிருந்தீங்க? இது வெள்ளாளர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்திலையும் இது நடந்துருக்கு. திராவிட பேரியக்கம் கண்ட கட்சி தானே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ உங்க பையனுக்கு வேற்று சமூகத்திலிருந்து ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்ணி வச்சுக்க வேண்டியதானே? அப்ப அப்படி பண்ணாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறது தகுதி இல்லையே. நாளைக்கு உங்களோட பெற்றோர்களுக்கு இதான் நிலைமை. இந்த மாதிரிதான் சிறையில வந்து உங்களோட பெற்றோர்கள் உட்கார்ந்துருப்பாங்க. இந்த நிலைமையை நீங்க உருவாக்க போறீங்களா? அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் திருநெல்வேலியில் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் அடித்து நொறுக்கப்பட்டதாக தற்போது பரவலாக செய்திகள் பேசப்பட்டு வருது. இதுல வந்து வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த மாநில அமைப்பு செயலாளர் panthalraja அவர்களை வந்து கைது செஞ்சிருக்காங்க. அவங்களையும் ஒரு சில நபர்கள் சேர்த்து மொத்தம் 13 பேரை வந்து கைது பண்ணியிருக்காங்க. எதற்காக இந்த கைது நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு? இதுல வந்து கம்யூனிஸ்ட் அலுவலகம் எதற்காக அடித்து நொறுக்கப்பட்டதா செய்திகள் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தா, 2 நாளைக்கு முன்னாடி திருநெல்வேலியில ஒரு பெண் காணாம போறாங்க. அந்த இடத்துல வந்து காவல்துறையில வந்து அந்த பெண்ணை சார்ந்த பெற்றோர்கள் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி எங்களோட பெண் வந்து காணாம போயிட்டாங்க, கொஞ்சம் கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட் பண்றாங்க. 2 நாட்களா அந்த பெண்ணையும் அந்த பெற்றோர்கள் தேடி வந்திருக்காங்க. அந்த 2 நாட்களுக்கு முன்பு கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல அந்த பெண் வந்து ஒரு பையனை விரும்புறாங்க. இருவரும் கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகத்துல போய் தஞ்சம் அடைஞ்சிடறாங்க. கம்யூனிஸ்ட் கட்சி அலுவலகம் பெற்றோர்களுக்கு எந்த ஒரு தகவலும் தெரிவிக்காம தன்னிச்சையான முறையில அவங்களுக்கு திருமணம் நடத்தி வச்சிருக்காங்க. அந்த பெண் வந்து படிக்கக்கூடிய பெண், காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் தான் முடிச்சிருக்காங்க. இன்னும் குறை வருடங்கள் படிக்க வேண்டியது இருக்கு. அந்த பெண்ணுக்கு வந்து திருமணம் நடத்தி வச்சிருக்காங்க. இது வந்து அந்த பெண்ணை சார்ந்த பெற்றோர்களுக்கே தெரியாது. காவல்துறை அது சம்பந்தமா எந்த ஒரு தகவலும் கொடுக்கல. அந்த பெண்ணை தேடிட்டு கம்யூனிஸ்ட் அலுவலகத்திற்கு வந்த பெற்றோர்கள் அந்த அலுவலகத்துல வந்து சுத்தி முத்தி பார்த்துருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அந்த பெண்ணோட ட்ரெஸ்ஸு வந்து அலுவலகத்துக்குள்ள இருந்திருக்கு. அந்த பெண்ணோட ட்ரெஸ்ஸு அந்த அலுவலகத்துக்குள்ள இருக்கு.
அப்ப கம்யூனிஸ்ட் கட்சி அதோட வேலை என்ன? அரசியல் வேலையை விட்டு விட்டு இது போன்று வந்து கலப்பு திருமணங்கள் செய்து வைக்கிறது தான் அதோட வேலையா? நீங்க கலப்பு திருமணம் செய்து வச்சீங்க சரி, அதை பெண்ணோட பெற்றோருக்கு தெரிவிச்சிருக்கணுமா வேணாமா? பெண்ணோட பெற்றோருக்கு காவல் நிலையம் மூலமாவது தகவல் கொடுத்துருக்கணுமா வேணாமா? எந்த ஒரு தகவலுமே கொடுக்காம அந்த பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் திருமணம் பண்ணி வச்சிட்டீங்க. நாளைக்கு அவங்க குடும்பத்துல ஏதாவது ஒரு பிரச்சனை, அந்த பையன் வந்து வேலை வெட்டிக்கு போகாம அந்த பொண்ணை நடுத்தெருவுல நிப்பாட்டிடுவான். கல்யாணம் பண்ணி வச்ச கம்யூனிஸ்ட் கட்சி, அந்த கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் நீங்க அந்த பெண்ணை பார்த்துருவீங்களா? நாளைக்கு அந்த பெண் கொலை செய்யப்படுறா, அந்த பையன் மூலமா அந்த பெண் வந்து கொலை செய்யப்பட்டா கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்த அங்க இருக்கிறவங்க வந்து அதுக்கு பொறுப்பாயிருவீங்களா? நீங்க வந்து உங்க அரசியல் நோக்கத்துக்காக ஒரு ஒரு ஃபேமஸ் ஆகணும் அப்படின்றதுக்காக வந்து ஒரு ஒரு பெண்ணோட வாழ்க்கையை கெடுத்து அந்த குடும்பத்தை சீரழிச்சு கல்யாணம் பண்ணி வச்சுட்டு போயிடுறீங்க. நீங்க யாரு கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு? நான் கேட்கிறேன், தெரியாம கேட்கிறேன். பெண்ணை பெத்தவங்களுக்கு அறிவுரை சொல்லுங்க, பெண்ணை பெத்தவங்களுக்கு தகவல் சொல்லுங்க. பெண் வீட்டுல தாயோட அனுமதி இல்லாம தந்தையோட அனுமதி இல்லாம எப்படி திருமணம் செஞ்சு வைக்க போச்சு? அவங்களுக்கு தகவலே சொல்லாம இதை கேட்க போய் அங்க வந்து காவல்துறையினருக்கும் அந்த பெண் வீட்டாருக்கும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்கு. அங்க இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சியை சார்ந்தவர்கள் அந்த பெண் வீட்டார்களையும் தாக்குறாங்க. அப்ப அங்க இருக்கக்கூடிய பெண் வழக்கறிஞர் வந்து அந்த ரூமை மறைக்கிறாங்க. ஏன்னா அந்த ரூமுக்குள்ளதான் வந்து அந்த பெண்ணோட ட்ரெஸ் வந்து இருக்கு. அப்ப அந்த பெண்ணோட அண்ணன் அவங்க பெற்றோர்கள் வந்து அந்த ரூமுக்குள்ள போக முயற்சிக்கும் போது அந்த பெண் வழக்கறிஞர் வந்து அதை தடுக்கிறாங்க. தடுக்கும் போது அந்த பெண் வழக்கறிஞர்களை இழுத்து கொண்டு வந்து விட்டுட்டு அந்த கதவை திறக்க முற்படும் போது கண்ணாடி உடைஞ்சு விழுந்துருது. அடிச்சு நொறுக்கிறது தான் என்னது? பயங்கர ஆயுதங்கள் கொண்டு போய் கட்டைகள், கம்புகள், கல்லு கொண்டு போய் அடித்து நொறுக்குவதற்கு தான் அடிச்சு நொறுக்குறது. ஒரு பெண்ணை காணா, என்னோட தங்கச்சியை காணா, என்னோட தங்கச்சியோட ட்ரெஸ் வந்து அந்த அலுவலகத்துக்குள்ள இருக்கு அப்படின்ற போது அதை பார்க்க போகையில காவல்துறை தள்ளுமுள்ளு ஏற்பட்டு அந்த அலுவலகம் கண்ணாடிகள் உடைஞ்சிருக்கு. அப்ப இதுக்கு வந்து கொந்தளிச்ச கம்யூனிஸ்ட் கட்சியோட மாநில தலைவர் பாலகிருஷ்ணன் அவர்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். உங்க வீட்டுல இது மாதிரி ஒரு திருமணம் செஞ்சு வச்சிருக்கீங்களா? திமுகவோட அமைச்சரா இருக்கக்கூடிய சேகர் பாபு அவர்களோட மகளுக்கு பிரச்சனை ஏற்பட்டுச்சுல, அப்ப பாலகிருஷ்ணன் எங்க போயிருந்தீங்க? கம்யூனிஸ்ட் கட்சிகளோட தலைவர்கள் எங்க போயிருந்தீங்க? அப்ப மட்டும் உங்களோட சமூக நீதி கலப்பு திருமணம் எங்க போயிருந்துச்சு?
மக்கள் வந்து தயவு செய்து இவர்களை போன்றவர்களுக்கு வாக்களிக்கக்கூடிய மக்கள் சிந்திக்கணும். இவ்வளவு தூரம் வளர்த்த பெற்றோர்களுக்கு தெரியாம நீங்க திருமணம் செய்து வைத்தா அப்ப நீங்க யாரு? நாளைக்கு ஏதோ ஒண்ணு நடக்குதுப்பா. இன்னைக்கு அந்த பொண்ணு காதல் திருமணம் பண்ணிருச்சு, ரைட், ஓகே. நாளைக்கு அந்த பெண்ணுக்கு ஏதோ ஒண்ணு நடக்குது, அந்த பையன் வீட்டுல இருந்தோ இல்ல அந்த பையனாலேயோ, அதை கம்யூனிஸ்ட் கட்சி பொறுப்பேற்றுக்கணுமா? கம்யூனிஸ்ட் கட்சி நீங்க பொறுப்பேற்றுக்கிறீங்களா? இது வெள்ளாளர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லா சமூகத்திலையும் இது நடந்துட்டு இருக்கு. இது போன்ற திராவிட கட்சிகள் இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. அப்ப அவங்களுக்கு ஓட்டு போடக்கூடிய மக்கள் சிந்திக்கணும், சிந்திச்சு நீங்க வாக்களிக்கணும். எடப்பாடி பழனிசாமி அவர்கள், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் காலையில் ஒரு அறிக்கை தெரிவிச்சிருக்கீங்க. உங்க பையனுக்கு மட்டும் எதற்காக வெள்ளாளர் சமூகத்திலிருந்து பெண் எடுத்திருக்கீங்க? திராவிட பேரியக்கம் கண்ட கட்சி தானே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அப்போ உங்க பையனுக்கு வேற்று சமூகத்திலிருந்து ஜாதி மறுப்பு கல்யாணம் பண்ணி வச்சிருக்க வேண்டியதானே? அப்ப அப்படி பண்ணாத அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மாநில பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சிக்கு பொதுச் செயலாளராக இருக்கிறது தகுதி இல்லையே. நீங்க உங்க பையனுக்கு சொந்த ஜாதியில எதுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறீங்க? திராவிட கட்சியில இருக்கக்கூடிய நீங்க, அப்படி இருக்கக்கூடிய நீங்க வந்து இந்த அறிக்கையை வெளியிடலாமா? அதனால வந்து இது வந்து ஜாதி வெறி என்பதை விட அந்த பெண் வீட்டோட அந்த பெண் அந்த பெத்த அம்மா அப்பாவோட மனசு எப்படி இருக்கும், எவ்வளவு கஷ்டப்படும், எவ்வளவு கொதிக்கும், எவ்வளவு என்ன நினைச்சிருப்பாங்க. தன்னோட பெண்ணோட திருமணம் எப்படி நடக்கணும் அப்படின்னு அவங்க என்ன கனவு கண்டிருப்பாங்க. அதுக்கெல்லாம் வந்து கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு பெரிய ஒரு இந்த துரோகத்தெல்லாம் நினைச்சிருக்கீங்க. அப்ப உங்களுக்கு வாக்கு செலுத்தினா நாங்க முட்டாள்கள். அப்ப இதை வந்து நெல்லை சராகத்துல பாலகிருஷ்ணன் அவர்கள் கண்டனம் தெரிவிச்சோடனே பல்வேறு கட்சிகள் உடனே வந்து சமூக நீதி பேசுறோம், சமத்துவம் பேசுறோம்னு சொல்லி கண்டன அறிக்கைகளை வந்து வெளியிடுறீங்க. ரைட்டு. அமைச்சர் சேகர் பாபு மகளுக்கு நடக்கும்போது என்ன பண்ணீங்க நீங்க எல்லாரும்? இப்ப வரையும் அவங்க பிரச்சனையில தானே இருக்காங்க. அதை எதிர்த்து யாராவது ஒருத்தர் கண்டனம் தெரிவிச்சீங்களா? அமைச்சர் சேகர் பாபு அவர்களே, உங்கள் மருமகனை ஏத்துக்கங்க, உங்க மகளை ஏத்துக்கங்க, இது தவறு கிடையாது அப்படின்னு பாலகிருஷ்ணன் அவர்கள் ஒரு அறிக்கை வெளியிடுங்க. நாங்க ஒத்துக்கிறோம், உங்க சமூக நீதி என்ன, உங்க சாதி மறுப்பு திருமணம் என்ன அப்படின்றத நாங்க ஒத்துக்கிறோம். அப்ப உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னியா? ஆகையால பொய் வழக்கு போடப்பட்டிருக்கு. இதுல வந்து எங்களோட வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தை சார்ந்த பந்தல்ராஜ் அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 13 பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க.
அப்ப தயவு செய்து இந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த வீடியோ வாயிலாக நான் தெரிவிச்சுக்கிறது என்னன்னா, இன்னைக்கு நீங்க காதல் என்ற மாயையில நீங்க கல்யாணம் பண்ணிட்டீங்க, கல்யாணம் பண்ண போறீங்க, லவ் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களோட பெற்றோர்களுக்கு இதான் நிலைமை. இந்த மாதிரி தான் சிறையில் வந்து உங்களோட பெற்றோர்கள் உட்காந்துருப்பாங்க. இந்த நிலைமையை நீங்க உருவாக்க போறீங்களா அப்படின்றத நான் தெளிவாக கேட்டுக்கிறேன். அறிக்கை விடுறவங்களுக்கு நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், தயவு செய்து உங்க வீட்டு பெண்களுக்கும் உங்க வீட்டு பசங்களுக்கும் சாதி மறுப்பு திருமணம், சாதி மறுப்பு திருமணத்தை செஞ்சு வச்சுட்டு இந்த வேலையை அது வந்து நீங்க செய்யறது சரியாது. சாதி மறுப்பு திருமணம் என்பது இரு வீட்டார் சம்மதிச்சு, நாங்கள் வந்து ரெண்டு வீட்டாருமே சம்மதிக்கிறோம், எங்க பொண்ணு வந்து இந்த சமூகத்தை சார்ந்த பையனுக்கு நாங்கள் கட்டி கொடுப்போம், அந்த பொண்ணை வந்து நாங்கள் கட்டிக்கிறோம் அப்படின்னு சொல்லி இரண்டு வீட்டாருமே சம்மதிச்சு சாதியை மறுத்து திருமணம் செய்வதுதான் சாதி மறுப்பு திருமணம். அதை விட்டுட்டு ஒரு வீட்டாருக்கு எந்த ஒரு சம்பந்தமுமே இல்லாம அவங்களுக்கு ஒரு தகவலே தெரிவிக்காம திருமணம் செய்து வைப்பதுன்றது மிகப்பெரிய தவறு. தயவு செய்து அந்த தவறை யாரும் ஈடுபடாதீங்க, அவங்களுக்கு வாக்களிக்காதீங்க. இது மக்களோட தவறு, அவ்வளவுதான்.